வடை பாயசத்தோடு 51 ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அறக்கட்டளை ஈதல் பசி தீர்ப்போம், திருவாரூர் மாவட்டம். மக்களே, 365 நாளும் 4 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு ஒத்த ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் உதவலாம். மக்களே, உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும். இன்றைக்கி இத்தனை பேருக்கு யார் அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஐயா பூபதி தேன்மொழி 37வது திருமண நாள் இன்று. அவங்களுக்கு அவங்க நூறாண்டு வாழ்க. எல்லோருமே தாத்தா பாட்டிட்ட அவங்கள்ட்ட சொன்னோம், நூறாண்டு வாழ்க அப்படின்னு மனதார வாழ்த்துனாங்க. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துனாங்க. மக்களே, நம்மளும் எல்லாரும் அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லும். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக திருமண நாள் வாழ்த்துக்கள் ஐயா. உங்களோட திருமண நாள் வாழ்த்துக்களுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அன்னதானம் வழங்கியிருக்கீங்க. அதுவும் ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கு இல்லை, 51 பேருக்கும் வடை பாயசத்தோட நீங்கள் நூறாண்டு வாழ்க, உங்கள் பிள்ளைங்க நூறாண்டு வாழ்க, உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துக்கிறோம் ஐயா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஐயா. நீங்கள் வந்து இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்கிறீங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த புண்ணியம் எல்லாம் உங்களையும் உங்கள் பிள்ளைங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சேரணும்னு மனதார வாழ்த்துக்கிறோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, நீங்கள் தயவு செஞ்சு அன்னதானத்துக்கு உதவுங்க மக்களே. ஏன்னா இது வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ கிடையாது, 365 நாள் இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது நம்ம திருவாரூர் மாவட்டத்தில். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும்.